எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பு கரங்கள் ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ மேலே வந்து ரெண்டு பொம்மை போட்டிருக்கோம், ஒரு பொண்ணு ஒரு பையன் சொல்லிட்டு. ஃபீல்டு ஆஃபீஸர் இங்கே வந்து ஒரு இமேஜ், இங்கே வந்து நம்மளுடைய பேர். டேஷ்போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கம்ப்ளீட்டட், டார்கெட், பெண்டிங் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும். ஸோ வந்து நம்ம கம்ப்ளீட்டடை வந்து கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணவங்க லிஸ்ட்டுலாம் வந்து இதில் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பெண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே பண்ணலை. ஸோ அதனால் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ டார்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10 பசங்களுடைய டார்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்ளீட் பண்ண தான் வரும். அடுத்து வந்து கீழே ஹோம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா சர்வேன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஃபார்ம் வந்து இப்படி தான் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஒரு ஃபார்ம் என்ட்ரி பண்ணால் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ப்ராசஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண தான் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் தான் பண்ணணும். ஸோ இந்த ரெட் ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா, இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் தான் அடுத்ததுக்கு வந்து போகும். செட்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் இன்ஃபோன்னு இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ நம்மளுடைய கேலரியில் போய்ட்டு நம்மளுடைய ஃபோட்டோவை மாற்றிக்கலாம். நம்மளுக்கு எந்த ஃபோட்டோ விருப்பமாக இருக்கோ அந்த ஃபோட்டோ மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா Lavanya நம்மளுடைய பேர் இருக்குது, டெஸ்டினேஷன் வந்து நம்ம ஃபீல்டு ஆஃபீஸர் அது எல்லாமே இருக்குது. ஸோ அபவுட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெர்ஷன் கொடுத்துருக்காங்க, லாங்குவேஜஸ் வந்து இங்கிலீஷ்னு கொடுத்துருக்காங்களே, இதை நம்ம தமிழ்னு கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். தமிழ் சேஞ்ச் பண்ணோடனே பாருங்கள் கீழே எல்லாமே சேஞ்ச் ஆகுது. ஸோ இதிலே வந்து நம்ம எல்லா சேஞ்சஸும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஆப்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ நீங்கள் வீடியோவை எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு கரங்கள் பற்றி எந்த டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.